touchtherapyன்னு பேர் தானே தவிர டச் பண்ணாமலே கூட அதை வந்து அது ஆக்சுவலா டச் பண்ணாம தான் ட்ரீட் பண்ணணும். அவங்க கிட்ட நான் treatment டுக்கு தான் போனேன். போனப்ப அவங்க வெறுமனே என் கையை பிடிச்சிட்டு அவ என் கூட பேசிட்டு தான் இருந்தாங்க. என்ன பண்ணுது ஏதோ பேசிட்டு ஒரு ஜஸ்ட் டூ மினிட்ஸ் கூட இருக்காது பேசினாங்க. பேசிட்டு சரி ஓகே நீங்க போகலாம் அப்படின்ட்டாங்க. சரி treatment ஆரம்பிக்கலன்னா treatment முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. அதாவது வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ரிசல்ட். எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்பவும் ஒரு சந்தேகம், இது வந்து குருவி உட்கார பணம் விழுந்த கதை தான், தற்செயலா அது சரியாயிடுச்சா, இல்ல நான் நேத்திக்கு முந்தா நாள் ஹோமியோபதி எடுத்தேனே அதனாலயா, இப்படி எல்லாம் இருந் டவுட் இருந்தது. போடக்கூடாது, இடுப்புக்கு கீழே தங்கம் போடக்கூடாது,
ஓகே.
ஒட்டியானத்தோட சரி. அதுக்கப்புறம் உள்ளதுல silver தான்.
ம்.
இப்ப வந்து எல்லாருமே வளையல்லாம் பசங்க போட்டுக்கிறது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். இப்ப வீட்டுல சிலர்கள் எல்லாம் திட்டுவாங்க, என்ன பொம்பளை மாதிரி கம்மல் போட்டுட்டு இருக்கான். பட் என்ன கேட்டா அது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
energy எங்க பிளாக் இருக்கோ அதை எடுத்து energy கொடுக்கறது தான் அதோட வேலை. இவ்வளவுதான், சிம்பிள். அது கவனிச்சு பாருங்களேன், அந்த பழங்குடியினர் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் நிறைய அந்த அனிமல்ஸோட கொம்புகள்ல இருந்தும் பல்லு அந்த மாதிரி இதுல இருந்துதான் நிறைய பண்ணியிருப்பாங்க. அவங்க போட்டிருக்கிற ornoments எல்லாமே அது ஒண்ணு, அது சேஃப்டிக்கு, ரெண்டாவது அந்த energy கொடுக்கறதுக்கும், நெகட்டிவ் எனர்ஜியை உள்ள விடாம இருக்கிறதுக்கும். இப்ப நம்ம இதுலயே அது ரிசர்ச்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, நம்ம இதுல வந்து கவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு. இதுக்காக அனிமல்ஸை ஹண்ட் பண்ண மாட்டாங்க யாரும். பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டு மெடிசன் கொடுத்துட்டு இருக்காங்க குழந்தைகளுக்கு. அதனால நம்ம இதுல காது குத்துனதுக்கு அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராது நார்மலா.
வணக்கம். silverfish வலையொலி மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம ஏதாவது treatment எடுக்க போனாலே வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த treatment வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். ஆனால் touchtherapy அப்படின்ற ஒரு treatment டுக்கு நம்ம எந்த ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் நம்ம உடம்பு எது கேட்குதோ, எது பிடிக்குதோ, எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ சாப்பிட்டுட்டு, உடம்பு சொல்கிறத கேட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இந்த treatment டை வந்து ஃபாலோ பண்ணலாமா, நிறைய டிசீஸ் எல்லாம் வந்து க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம மிஸ்ஸஸ் ஜெயபாரதி அவர்களை சந்திச்சு நம்ம பேச போகிறோம். இவங்க ஒரு டச் தெரபிஸ்ட் மட்டும் இல்லை, ornoments பற்றியெல்லாம் ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தின் மேலே நிறைய அக்கறை உள்ளவங்க. அதாவது வந்து ஓல்டேஜ் பீப்புளை பற்றி ரொம்ப அக்கறை கொண்டவங்க. குறிப்பாக இவங்களோட touchtherapy பயணத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப ஆரம்ப காலத்திலேயே அதெல்லாம் கற்றுக்கிட்டு ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிட்டவங்க கிடையாது. இவங்க அவங்களோட நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே தான் வந்து இவங்க இந்த டச் தெரப்பியை வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி லேட்டர் ஏஜில் அதை கற்றுக்கிட்டா கூட அதை விடாமல் பிடிச்சிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணி இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க touchtherapy கத்துக்கிட்டது தான் அவங்க வாழ்க்கையோட திருப்பு முனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு touchtherapy மேல ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்க. இன்னும் சொல்ல போனா ornoments பத்தியெல்லாம் வந்து நம்ம போடுற நகைகள் பத்தியெல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் அவங்க சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம திருமதி ஜெயபாரதி அவர்களை சந்திச்சு நம்மளுடைய கேள்விகளை வந்து கேட்கலாம். வணக்கம் ma'am, welcome to silverfish.
வணக்கம்மா.
ஓகே. நீங்கள் வந்து ஒரு டச் தெரபிஸ்டாக இருக்கிறதுனால நம்ம touchtherapy பற்றி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் மேம். உங்கள் டச் தெரப்பியில் உங்களோட ஜேர்னி பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். எப்படி உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது, என்னெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, எவ்வளோ வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பற்றி உங்களோட ஜேர்னி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
touchtherapyல எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா, எனக்கு மெடிக்கல் ஃபீல்டுல ரொம்ப அந்த ஒரு பேஷன் உண்டு. எப்பவுமே அந்த சின்ன சின்ன மருத்துவ குறிப்புகளோடு விடாம எழுதி வைப்பேன் நோட்ல. அந்த மாதிரி எனக்கு வந்து டைம் கிடைக்கும் போது என் பொண்ணு காலேஜ் ஜாயின் பண்ண உடனே எனக்கு ஏதாவது படிக்கணும்னு நினைச்சேன். அப்போ கொஞ்சம் இந்த ஹெர்பல் கிளாஸஸ் அது இதெல்லாம் போகும்போது தான் இந்த touchtherapy எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க. அது கூட நான் treatment டுக்கு தான் போனேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் வந்து அது சரியாகாம ஒரு ப்ராப்ளம் இருந்தது. அப்போ அதுக்கு கூப்பிட்டு போனாங்க. அது போன உடனே ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஆக்சுவலா. அது எப்படின்னாக்கா, அது உண்மையிலேயே சொல்றேன், அவங்க என்ன அந்த ஒரு மிஸ்ஸஸ் சுஜயா ஐசக் அவங்க கிட்ட தான் நான் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டேன். அந்த touchtherapy இன்ட்ரோடியூஸ் பண்ணது அவங்க தான். அவங்க கிட்ட நான் treatment டுக்கு தான் போனேன். போனப்போ அவங்க வெறுமனே என் கையை பிடிச்சிட்டு அவ என் கூட பேசிட்டு தான் இருந்தாங்க. என்ன பண்ணுது ஏதோ பேசிட்டு ஒரு ஜஸ்ட் டூ மினிட்ஸ் கூட இருக்காது பேசினாங்க. பேசிட்டு சரி ஓகே நீங்க போகலாம் அப்படின்ட்டாங்க. இதுல சரி treatment ஆரம்பிக்கலன்னா treatment முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. சரி சரி என்ன treatment முடிஞ்சிருச்சு, சரி அது அதுக்கு ஃபீஸை கொடுத்துட்டு சரி இன்னைக்கு அந்த ஃபீஸ் வேஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு நானும் என் ஃப்ரெண்டு எதுக்கா போய் கூப்பிட்டு வந்து அவங்க ஒண்ணுமே செய்யல, வெறும் பேசிட்டு அனுப்பிட்டாங்களே அப்படின்னு. இல்லப்பா அவங்க உங்க கையை பிடிச்சிட்டு இருந்தாங்கல்ல அதுதான் treatment, சரி சரி விடு அப்படின்ட்டு வந்துட்டா. நல் அதாவது வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ரிசல்ட். அது இன்ஃபேக்ட் நான் வந்து அதுல ஃபெய்த்தே இல்லாம போயிருக்கேன் ஆக்சுவலா. போகும்போது என்னன்னு வரும்போது எனக்கு கொஞ்சம் கூட அதுல வந்து சீட்டிங் அப்படின்ன மாதிரி நினைச்சேன். சரியா இல்ல ஒண்ணும் இல்லை அப்படின்ன மாதிரி நினைச்சிட்டு தான் வந்தேன். வந்ததுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அப்படியே வந்து ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து இன்னும் நல்லாவே அது ஒர்க் பண்ணிச்சுது. பண்ணி என்னோட ப்ராப்ளமே வந்து அந்த ரெண்டு மூணு நாள்ல சால்வ் ஆயிடுச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சால்வ் ஆயிடுச்சு. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்பவும் ஒரு சந்தேகம், இது வந்து குருவி உட்கார பணம் விழுந்த கதை தான், தற்செயலா அது சரியாயிடுச்சா, இல்ல நான் நேத்திக்கு முந்தா நாள் ஹோமியோபதி எடுத்தேனே அதனாலயா, இப்படியெல்லாம் இருந் டவுட் இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் அவங்க அந்த செகண்ட் டைம் அந்த ரெண்டாவது சிட்டிங் வர சொல்லி இருந்தாங்க. அப்போ போன உடனே போயிட்டு அப்போ நான் அவங்ககிட்டயே சொன்னேன், இதை எனக்கு வந் நல்லா ஆயிடுச்சு, ஆனா இதனாலயான்றது எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு அப்படின்னு. அவங்களும் சிரிச்சாங்க, எல்லாரும் இது அப்படிதான் நினைப்பாங்க இதுல அப்படின்னு. உங்களுக்கு வேணும்னா நாங்க ஷார்ட்டா வந்து ஒரு ஒன் வீக்கோ என்னமோ ஒரு கோர்ஸ் எடுக்கிறாங்க, பேசிக் நாங்க எடுக்கிறோம், நீங்க அதுக்கு ஜாயின் பண்ணா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் அதுல ஜாயின் பண்ணேன். பண்ணதுக்கு அப்புறம் அவங்க பேசிக் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு டென் points சொல்லி கொடுப்பாங்க. அதுல பாயிண்ட்ஸ்ன்றதெல்லாம் முக்கியமே கிடையாது. அதுல வந்து த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி points இருக்கு, அது மோர் தென் தட்னு சொல்றாங்க, நிறைய இருக்கு. நாமளே கூட நிறைய points கிரியேட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. points முக்கியமே இல்லை, அந்த கான்செப்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அந்த சப்ஜெக்டோட மெயின் இதுவே. அப்போ அவங்க அதை சொல்லி கொடுத்துட்டு ஆல் the best, இனிமே நீங்க கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த தேடுதல் இருக்கணும், அப்பதான் அதுல வந்து நீங்க வந்து ஷைன் பண்ண முடியும் அப்படின்னு தான் அந்த கோர்ஸ் முடிஞ்சிச்சு எங்களுக்கு. ஆனா அதுக்கப்புறம் நிஜமாவே அதுல அந்த பத்தை வச்சுட்டு நான் வந்து நிறைய பேருக்கு நம்ம வீட்டுல தெரிஞ்ச நம்ம ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ட்ரை பண்ணது, என் பொண்ணு பொண்ணுகிட்டே நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். நல்ல ரிசல்ட் வந்ததுனால சரி அதை ஃபர்தரா வந்து வேற யாரும் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு தேடிதான் பெங்களூர்ல அப்புறம் வேளச்சேரியில ஒரு டாக்டர் ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு.
ம்.
அங்க போய் அவர்கிட்ட தான் ஒன் இயர் டிப்ளமாவா படிச்சேன். அப்படி கொஞ்சம் மேல மேல அதை பத்தி என்னெல்லாம் கிடைக்கும். அவங்களுமே சிக்ஸ்டி அப்ப வந்து இந்த points வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னாக்க இவ்வளவுதான் சொல்லி கொடுப்போம், சிக்ஸ் சிக்ஸ்டி points படிக்கணும்னாலே வந்து அதுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு thousand rupees sixty thousand rupees pay பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நிறைய அதுல இருந்தது. அப்ப அதை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் அப்புறம் சைட் பை சைட் நான் வந்து இந்த அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் அதுவும் போய் படிச்சேன். இப்போதான் ரெண்டும் நிறைய வந்து ரிலேட்டடா இருக்கும். அப்ப அதுலயும் அத்தனை points இருக்கு, அதை ஈஸியா எல்லாரும் சொல்லி கொடுத்துட்றாங்க. நமக்கு points படிக்கிறது பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது, ரொம்ப முக்கியமான விஷயம்னு எனக்கு தோணலை. இந்த பேசிக் அந்த பத்து இருபது points தெரிஞ்சாவே வந்து அதை வச்சு எல்லாமே அதுல வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், ஆனா அது வந்து இதுக்காக முடிக்கணும் இல்லையா, ஸோ அதை முடிச்சாச்சு.
ஓகே.
அந்த அக்குப்ரெஷர் படிக்கிற இடத்துல த்ரீ சிக்ஸ்டி பாயிண்ட்ஸும் சொல்லி கொடுப்பாங்க தான், அதுவும் படிச்சாச்சு. அப்புறம் கரெக்டா டீட்டெயிலா படிக்கணுன்றதுக்கு அந்த சிக்ஸ்டி points சொல்லி கொடுக்குற இடத்துலயும் போய் படிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சேன்.
அந்த த்ரீ சிக்ஸ்டி points அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப இந்த த்ரீ சிக்ஸ்டி பாயிண்ட்ஸும் இப்போ கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு பேசிக்கா ஏதாவது நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கணுமா, இல்ல யாரு வேணாலும் கத்துக்கலாமா?
இல்லைங்க, அதாவது இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் ஒண்ணு. அப்புறம் அதை வந்து சீரியஸா ப்ராக்டிஸ் பண்ண தெரியணும். அதையே அது இந்த பல்ஸ் பாக்குறதுன்றது பை ப்ராக்டிஸ்ல மட்டும்தான் வரும். ஒரே நாள்ல இப்ப நான் இப்பவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துடலாம், ஒரு பத்து நிமிஷத்துல நீங்க அதை கத்துக்கலாம்.
ம். ம்.
பட் அன்லெஸ் நீங்க அதை அப்படியே அதை ஃபீல் பண்ணி ஃபீல் அதை நீங்களா வந்து உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல மட்டும்தான் நீங்க வந்து அதுல எக்ஸ்பர்ட் ஆக முடியும். சரியா? ஒன்ஸ் நீங்க டயக்னைஸ் பண்ண நல்லா தெரிஞ்சா மட்டும்தான் ட்ரீட் பண்ண முடியும்.
ஓகே.
அது அந்த மாதிரிதான் ஒரு சிகிச்சைன்றது ரொம்ப யார் வேணாலும் படிச்சுக்கலாம்.
ஓகே.
அது பேசிக் குவாலிஃபிகேஷன் முதல்ல சொன்னாங்களா டாக்டர்ஸ் மட்டும்தான் படிக்கணும்னு முதல்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது எல்லாருமே கத்துக்கலாம் அப்படின்னு வந்து வந்தாச்சு.
ம். ஓகே.
சரி, யார் வேணாலும் கத்துக்கலாம்.
ஓ.
இது அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கே நம்ம வந்து ட்ரீட் பண்ணிக்கலாம். அது வந்து கஷ்டமே கிடையாது. அப்புறம் இவ்வளவும் படிச்சிடணும். முன்னூத்தி அறுபதுங்கிறது நீங்க புக்கை ரெஃபர் பண்ணி இல்லைன்னா கூகுள்லயே ரெஃபர் பண்ணியே நீங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம். அது பெரிய விஷயம் இல்லை.
ம், ம்.
இந்த கோர்ஸ் படிக்கணும் நீங்க ஃபுல்லா அப்படின்னு த்ரீ டேஸ் இல்ல ஃபோர் டேஸ்ல அந்த கான்செப்டை சொல்லி கொடுத்துடலாம். அது ரொம்ப ஈஸி.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்ல தான் நீங்க அதை படிக்கணும். அதுதான் அதுல முக்கியம்.
ஓகே.
ஒன் இயர் நீங்க டிப்ளமோ அப்படி ஒன் இயர் டெய்லி கிளாஸ் போனனால நிறைய படிச்சுட்டாங்களான்னா அது கண்டிப்பா கிடையாது.
ம்.
ஏன்னா இன்னமும் சொல்றேன், நான் அந்த சுஜயாங்கிற லேடி அம்மாட்ட வந்து நான் கத்துக்கிட்டதுதான் இன்னைக்கு எனக்கு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன். அதுக்கப்புறம் நான் எவ்வளவு ஒன் இயர் டூ இயர்ஸ் அப்படிலாம் போய் படிச்சிருக்கேன். ஆனா இன்னமும் அந்த பத்து பாயிண்ட்ஸை வச்சுதான் அந்த ட்ரீட்மெண்ட்டே நடக்குது.
ஓகே. இப்போ இந்த touchtherapy அப்படின்னு வரும்போது நம்ம அக்குபங்சர், அக்குப்ரெஷர் அப்படிலாம் சொல்றோம்ல மேம். இப்போ வந்து அது அதுக்கும் இதுக்கெல்லாம் என்ன டிஃப்ரென்ஸ்?
ஆமா,
எல்லாம் ஒண்ணுதானா? points எல்லாம் சேம் தான், ஆனா அது சிகிச்சை கொடுக்குற விதம் வந்து வேற மாதிரி இருக்குமா?
அதாவது அக்கு பிரஷரும் அக்கு டச் அக்கு பிரஷரும் அக்கு பங்க்சரும் வந்து சேம் கான்செப்ட் தான்.
ம்.
எக்ஸெப்ட் இது வந்து கையாலேயே ப்ரெஸ் பண்ணுவாங்க, அது வந்து நீடில் போட்டு விடுவாங்க. இந்த அவ்வளவுதான் டிஃபரன்ஸ்.
ம், ம்.
ஆனா touchtherapy வந்து அப்படியே அது வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல வந்து நீங்க டச் தெரப்பின்னு பேர் தானே தவிர டச் பண்ணாமலே கூட அதை வந்து அது ஆக்சுவலா டச் பண்ணாம தான் ட்ரீட் பண்ணணும். அப்படியே வந்து அதாவது ஆறு ட்ரீட் பண்றது அது அந்த ஆறு.
ஓகே.
அதாவது நீங்க இப்போ ஒரு கைய நம்ம மெதுவா தொடுறதுக்கும் லைட்டா அப்படியே லேசா பட்டும் படாமலும் தொட்டோம்னு வச்சுக்கோமே, அப்படியே உடம்பே கூசும்.
ம், ம்.
அதே நீங்க நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த மாதிரி தான் அந்த touchtherapy அந்த மேலோட்டமா இருக்கிற அந்த ஆறாவதுலதான் energy எங்க பிளாக் இருக்கோ அதை எடுத்து energy கொடுக்கறது தான் அதோட வேலை.
ம்.
அவ்வளவுதான், சிம்பிள். அது எந்த இடத்துல இல்லைனாலும்.
ஓகே மேம்.
சொல்லுங்க.
Okay ma'am. இப்போ நீங்க சொல்றீங்க யார் வேணாலும் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? நம்ம வந்து பிராக்டிஸ் பண்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுல. இப்போ பிராக்டிஸ் பண்ணும்போது ஒருவேளை வந்து நான் சரியான பாயிண்ட்ல வைக்காம வேற மாதிரி மாத்தி பண்ணிடுறேன், இல்ல தவறா பண்ணிடுறேன், ஒரு இடத்துல பண்றதுக்கு இன்னொரு இடத்துல அப்படின்றப்போ இதுல வந்து ஏதாவது பின்விளைவுகள் இருக்குமா? இல்ல எதுவும் இருக்காதா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப். அது ஹண்ட்ரட் பர்சன்ட், அது மோர் தென் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஓகே.
ஏன்னா அதுல வந்து எங்கேயுமே தப்பா போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க ஏன்னா நம்ம பாடியே வந்து எல்லாமே சேம் ஒரே இதுதான். இப்ப நம்ம டாக்டர்ஸ் வந்து தனித்தனியா கார்டியாலஜிஸ்ட் தனியா, கைனகாலஜிஸ்ட் தனியா, எல்லாம் தனி தனித்தனியா இருக்காங்களே, எல்லாமே சேர்ந்து தானே உடம்பு.
ம். ம்.
நீங்க ஏதோ ஒரு இடத்துல நமக்கே இப்போ ஒரு இடத்துல லைட்டா ஏதோ ஒரு குத்துறது இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு அடிபட்டுச்சு, உடம்பு பூரா தானே அந்த பெயின் தெரியுது, எல்லா இடத்துலயும் தெரியத்தானே.
ஆமா. ம். ம்.
அது மாதிரி நீங்க எந்த இடத்துல நீங்க தப்பாவே நீங்க ட்ரீட் பண்ணினாலும் அது மேபி ஒரு வேலை செய்யுமே தவிர தப்பா போகவே போகாது.
ம். ம், ம், ம். ம்.
சைடு எஃபெக்டே கிடையாது, பயப்படவே வேண்டாம். அதுல நிறைய பேர் அதுல வந்து வெயிட் லாஸ் ஆகுது வெயிட் லாஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
ஓ.
அது வேற, வெயிட் லாஸ் எல்லாம் ஆகாது.
ம், ம்.
டாக்ஸின் நிறைய இருந்தா அது வந்து கழிவுகள் வெளியேறும்.
ஓகே.
தெரப்பி நீங்க எந்த இடத்துல நீங்க பாயிண்ட் போட்டு ஆரம்பிச்சாலுமே ஃபர்ஸ்ட் வந்து அந்த டாக்ஸின் ரிமூவல் தானா ஆரம்பிக்கும்.
ம்.
அப்படிங்கும்போது எல்லாரும் ஐயோ கொஞ்சம் ஒன் ஆர் டூ கேஜி குறைவாங்க. அதை வச்சு எல்லாரும் வந்து வெயிட் வெயிட் லாஸ் ஆகாது, கழிவுகள் போயிடுவாங்க.
ம், ம். Okay ma'am.
ஆமா,
Okay ma'am. இப்போ ஒரு பிரச்சனைக்காக வர்றாங்கன்னா, எத்தன சிட்டிங் எடுக்கிற மாரி இருக்கும் மேம் கொறஞ்சது?
ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்கவுங்க பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்றதை பொறுத்துதான். ஒரு சிலருக்கு ஒரு சிட்டிங் ரெண்டு சிட்டிங்லேயே சரியாயிடும்.
ம். ம்.
மோஸ்ட்லி வந்து ஒன் ஆர் டூ சிட்டிங்ஸ் தான் அதுக்கு தேவைப்படும். அதுக்கு மேல வந்து அதுவும் எதுவுமே அடுத்தடுத்தெல்லாம் வர சொல்ல மாட்டாங்க.
ம், ம். ம்.
ஒன் வீக் டென் டேஸ்க்கு அப்புறம் தான் செகண்ட் சிட்டிங் வரும்.
ஓகே.
படிச்சவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. இப்ப டெய்லி அக்குபங்சர் பண்ணுறது டெய்லி அந்த மாதிரி வந்து தேவையே கிடையாது. வந்து டெய்லி எல்லாம் பண்ண
ஓகே, ஓகே. நோயோட தீவிரத்த பொறுத்து எத்தன சிட்டிங்ன்றது மாறுபடும்.
ஆமா, அது அவங்க நோயோட கிடையாது, அவங்க உடம்பு என்ன மாதிரி இருக்கு.
ஓகே.
சிலருக்கு டக்குன்னு நல்லா பிக்கப் ஆயிப்பாங்க.
ஆ.
சீக்கிரமா ரியாக்ட் பண்ணும் உடம்பு வந்து. ஒரு சிலருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம், அவ்வளவுதான்.
ம். ஓகே. ஓகே மேம், புரிஞ்சுது. இப்போ touchtherapy அப்படின்னு சொல்றப்போ, நம்ம வந்து தோடு போடுறோம், இந்த மாரி ஜுவல்லரீஸ்லாம் யூஸ் பண்றோம். அது எல்லாம் நம்ம உடம்ப எப்பவுமே டச் பண்ணிட்டே இருக்கு இல்லையா? ஸோ இதையும் வந்து ஒரு பார்ட் ஆஃப் டச் தெரபின்னு சொல்லலாமா?
கண்டிப்பா. இது வந்து அக்கு பிரஷ் அக்கு பஞ்சரோட சேர்ந்தது ஆக்சுவலா நம்மளோட ஜுவல்லரி. டச் தெரப்பியும் தான்.
ம், ம்.
ஏன்னா கால் கொலுசு மெட்டி எல்லாம் வந்து டச் பண்ணிட்டு மட்டும்தான் இருக்கு, எங்கேயும் போர்ட் பண்றது கிடையாது நம்மள. ஸோ உடம்புல ஒட்டிட்டு தான் இருக்கு.
ம், ம்.
ஸோ ஜுவல்லரி வந்து ஆல்மோஸ்ட் லைக் அக்கு ப்ரெஷர் கூடயும் பிளஸ் வந்து டச் தெரப்பில உள்ளதுதான் கண்டிப்பா.
Okay, okay. ஆ இப்போ ornoments பார்த்தீங்கன்னா, நம்ம கோல்டுல போடுறோம், டைமண்ட் போடுறோம், silver போடுறோம். அதிலே வந்து நெறையா அந்த பீட்ஸ் இருக்க மாரி, கிறிஸ்டல்ஸ் இருக்க மாரி, அனிமல் ஹேர் எல்லாம் வச்சு போடுறாங்க. இந்த ஆ ஆதிவாசிகள் சொல்றாங்கல்ல, பழங்கால மக்கள் அவங்கலாம் மலைவாழ் மலைப்பகுதிகள்ல வசிக்கிறவங்கலாம் வந்து வேற மாரி நெறையா போடுறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுது? ஏதாவது இதுல ஏதாவது விஷயம் இருக்கா நமக்கு? health ரிலேட்டடா ஏதாவது விஷயம் இருக்கா? இதெல்லாம் நம்ம அணியிறதுனால?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இது வந்து வெறும் மெட்டல்ல மட்டும் போடணுன்றதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி எக்ஸ்பென்சிவா போனாதான் அது கரெக்ட். ஜுவல்லரினாக்கா உடனே கோல்டுல தான் போடணும், சில்வர்ல தான் போடணும், அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அந்த இடத்துல எங்க குடியிருக்கிறோம் ஃபர்ஸ்ட், இப்ப எந்த ஃபாரஸ்ட் ஏரியால இருக்கிறாங்க, இல்ல டெசர்ட்ல இருக்காங்க, இல்ல நம்ம அந்த இருக்கிற ஏரியாவை பொறுத்து அங்க என்ன அவைலபிளோ, இப்ப வந்து நீங்க சொன்ன என்ன அனிமல் அவைலபிளா இருக்கோ அதோடைய என்ன சொல்றது நெயில் நெயில்ஸ் ஆகட்டும், இல்ல கொம்பு, அது எல்லாமே ஆர்னமெண்ட்ஸா தான் யூஸ் பண்ணி கவனிச்சு பாருங்களேன்.
ம். ம், ம். நெ முடி. ம்.
அந்த பழங்குடியினர் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் நிறைய அந்த அனிமல்ஸோட கொம்புகள்ல இருந்தும் பல்லு அந்த மாதிரி இதுல இருந்து தான் நிறைய பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ரிங்ஸோ அவங்க போட்டிருக்கிற ornoments எல்லாமே அது ஒண்ணு அது சேஃப்டிக்கு, ரெண்டாவது அந்த energy கொடுக்கறதுக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை உள்ள விடாம இருக்கிறதுக்கும். இப்ப நம்ம இதுலயே அது ரிசர்ச்ல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, நம்ம இதுல வந்து கவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு. நம்ம டெசர்ட்ல இருக்கிறவங்களுக்கு அந்த ஒட்டகம் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அதோட கால்ல இருக்கிற அந்த நெயில் இருக்குல்ல, குழம்புன்னு சொல்லுவோம் நம்ம இதுல, அது அவ்வளவு எனர்ஜியா மேல இருந்து இழுத்து பூமிக்கு அதுவும் குடுக்கறது மட்டும் இல்ல, அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்களுக்கே அதை ப்ரொடெக்ட் பண்ணும்.
ஆமா. ம்.
அந்த அளவுக்கு அது வந்து நெகட்டிவா உள்ள விடாது, பாசிட்டிவா மட்டும்தான் ரிலீஸ் பண்ணும். சேகரிச்சு வச்சுக்கும், அப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பாசிட்டிவா. இந்த இந்த இதனாலதான் அவங்க அந்த மாதிரி இடத்துல இதுக்காக அனிமல்ஸை ஹண்ட் பண்ண மாட்டாங்க யாரும். அந்த காலத்துல அது நிறைய இருந்திருக்கும், நிறைய அதுவா இறந்து போயிருந்திருக்கும். அப்ப அதோட கொம்புகள் அது மாதிரி மருந்துகளுக்கும் யூஸ் ஆகும்.
ம், ம்.
அதோட கொம்புகள் ஆகட்டும் ஆகட்டும் பல்லு எல்லாத்தையுமே எடுத்து நமக்கே தெரிஞ்சு இந்த புலிப்பல்லு புலி நகம் அதெல்லாம் செயின்ல மாட்டிட்டு இருக்கிறத பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா.
ஓகே.
இது வந்து ப்ரொடெக்ஷனுக்கு.
கண்டிப்பா.
சில விஷயங்கள் வந்து பாய்சன் இருக்கும், அது வந்து அவங்களோட ப்ரொடெக்ஷனுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ரெண்டாவது மெடிசினல் தான், நைன்டி நைன் பர்சன்ட் வந்து மெடிசினல் இதுக்காக தான் அதை யூஸ் பண்றது. அதனால மெட்டல்ல இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது.
என்ன இதுல அதான் எங்க குடியிருக்கிறோம் அங்க என்ன அவைலபிளா இருந்திருக்கோ அது நம்மள காப்பாத்தும்.
Okay ma'am. இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா, ரெகுலரா வந்து தோடு போடுறோம், செயின் போடுறோம், அ கொலுசு போடுறோம், மோதிரம் போடுறோம். ஸோ இது இது எல்லாமே நம்ம ந நம்மளோட நன்மைக்கு தானா?
கண்டிப்பா நம்ம நன்மைக்கு தாங்க. கண்டிப்பா அது வந்து தோடு போடுறது இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சின்ன குழந்தையிலேயே அந்த காதுல இருக்கிற முக்கியமான ஒரு பாயிண்ட் அது. அதை போட்டாச்சுன்னாக்கா அவங்களுக்கு எந்த ரொம்ப ஹெல்த்தி சைல்டாவும் டிசீஸ் எதுவுமே வந்து அவங்கள அண்டாது அவ்வளவு சீக்கிரம்.
ஓகே.
அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் அவங்க ஏதோ ஒரு பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டு மெடிசன் கொடுத்துட்டு இருக்காங்க குழந்தைகளுக்கு. அதனால நம்ம இதுல காது குத்துனதுக்கு அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராது நார்மலா.
ம், ம்.
கரெக்டான நர்வ்ல ஃபேன்சியா வந்து குத்தக்கூடாது. அது முந்தியெல்லாம் அவங்க அந்த points தெரிஞ்சவங்க தான் குத்திட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க பார்லர்ல எல்லாம் கூட.
ம்.
ஸோ அது வந்து தோடுல இருந்து கிரீடத்திலிருந்து மெட்டி வரைக்குமே ஃபுல்லா நமக்கு வந்து எதுவுமே வந்து வெறும் அலங்கார பொருளே கிடையாது.
ஓகே.
அது அவ்வளவுமே நம்ம health ரொம்ப ஹெல்த்துக்காக உள்ளதுதான்.
ஓகே.
அதாவது மென்டலி அண்ட் பிசிக்கல் ரெண்டுமே ஹெல்ப் பண்ணுது.
ஓகே. இப்ப சில இடத்துல நம்ம silver தான் போடணும் அப்படின்னு சொல்றோம். கொலுசெல்லாம் வந்து வெள்ளியில தான் போடணும். செயின் இதெல்லாம் தங்கத்துல போடுறோம். ஸோ அதுக்கு ஏதாவது பர்ட்டிகுலர் ரீசன்ஸ் இருக்கா? இல்ல எதுல வேணாலும் போடலாமா?
இல்ல போடக்கூடாது. இடுப்புக்கு கீழே தங்கம் போடக்கூடாது.
ஓகே.
ஒட்டியானத்தோட சரி. அதுக்கப்புறம் உள்ளதுல silver தான்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வாட்டர் எலிமெண்ட்னு சொல்றது நிறைய இருக்கிற இடம். அது யூட்ரஸ் ஆகட்டும், கிட்னி ஆகட்டும், அந்த நர்வ்ஸ், அந்த முட்டி வலி, கால் வலி இதெல்லாம் வர்றது அந்த வாட்டர் எலிமெண்டால தான். அப்ப அந்த வாட்டர் இருக்கிறது வந்து இடுப்புக்கு கீழே தான் ஃபுல்லா இருக்கும் நிறைய. அதனால அங்க வந்து gold போடவே கூடாது.
ம்.
அதனாலதான் நம்ம இதுல மகாலட்சுமி கால்ல போட்டு மிதிக்காதன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுல அதுல தங்கம் போட்டீங்கன்னா நிறைய சைடு எஃபெக்ட் வரும்.
ம்.
அதனால நான் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் இடுப்புக்கு கீழே தங்கம் போடவே கூடாது.
ஓகே.
வெள்ளியில தான் போடணும். Must.
Okay, okay ma'am. அ இப்ப அதுலயும் வந்து பெண்கள், ஆண்கள் அப்படின்னு நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்கும்போது, பெண்கள் தான் நெறையா போடுற மாரி இருக்கு. ஆண்களுக்கு வந்து அவ்ளோ அவசியம் இல்லையா? ornoments வந்து ரொம்ப அவங்க யூஸ் பண்றது இல்ல இல்லையா? நம்ம நம்மளோட பழக்கவழக்கங்கள்லயே அது இல்ல. அ மோதிரம் மட்டும் தான் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு மோதிரம், செயினு அவ்வளோதான். ஸோ அது போதுமா ஆண்களுக்கு?
ஆக்சுவலா இல்ல போதாது. நம்ம பழைய பழக்கங்கள் வழக்கங்களை கொண்டு வந்தீங்கன்னா மென்னும் கண்டிப்பா போடணும் எல்லாமே.
ம்.
நம்ம வந்து கடுக்கன் போட்டு நீங்க பா நம்மளே பார்த்திருப்போம்.
ஆமா.
இப்ப வந்து எல்லாருமே வளையல்லாம் பசங்க போட்டுக்கிறது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். இப்ப வீட்டுல சிலர்கள் எல்லாம் திட்டுவாங்க, என்ன பொம்பளை மாதிரி கம்மல் போட்டுட்டு இருக்கான். பட் என்ன கேட்டா அது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
என்னெல்லாம் போடுறாங்களோ அது எல்லாமே எக்ஸப்ட் ஃபியூ திங்ஸ், அந்த யூட்ரஸ் சம்பந்தப்பட்டது மட்டும்தான் அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படாது. அவங்களுக்கும் அந்த செக்ஸ் ஆர்கன்ஸ் எல்லா இதுவும் இருக்கத்தானே செய்யுது.
ஓகே.
அதனால எல்லாமே இதே மாதிரிதான்.
ம்.
gold எங்க போடணும், silver எங்க போடணும் அப்படின்றத ஒண்ணும் இல்லைன்னா கயறு, கருப்பு கயறாவது, ஏன்னா வாட்டர் எலிமெண்டோட கலர் வந்து கருப்பு. அப்போ அந்த கலர் கலர்ல வந்து கயறாவது கட்டியிருப்பாங்க கால்ல, சரியா?
ம். ஓகே.
அதனால வந்து கண்டிப்பா மென்னுக்கும் அது வந்து அவசியம் அவசியம் தேவைதான். ஜுவல்லரி.
Okay, okay ma'am. அப்புறம் வந்து
தொண்டைக்கு கீழே இறங்கிடுச்சுன்னா எல்லாமே ஒண்ணுதான். அதனால அங்க வந்து இது சாப்பிடக்கூடாது, இது ஜங்க் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, ஆயில் சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது டச் தெரப்பில. இன்னும் கேட்க போனா உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ எல்லாமே சாப்பிடலாம்.
ஓகே. Okay ma'am. இது ஒரு நல்ல செய்தி.
ஆனா உடம்பு
அநேகமா நெறைய பேர் வந்து ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்து தான் treatment எடுக்கணுன்றது தான் நெறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். இது நீங்க சொல்றது வந்து நெறைய பேருக்கு ஓகே, அ நம்ம touchtherapy எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து வரும் நிச்சயமா.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப டச் தெரப்பில எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்னா உலகமே அது பின்னாடி போயிருக்குமே.
ம், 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 ம்.
வந்து ஒரு வே ஆஃப் லைஃப் தான், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
இந்த இடம் இருந்து சுண்டு விரலும் மோதிர விரலுக்கும் நடுவுல அப்படியே லைன் ரிஸ்டோட அந்த இருக்கு இல்லையா வரி, இடத்துல பண்ணாவே இது வந்து அவ்வளவு காம் ஆகி அதனால ஆக இப்போ எந்த ஏஜ்னாலும் ஹெல்த்தியா இருக்க முடியும்,
ஓகே. ம். நடுவுல. ம். ஓகே. ம். ம், ம். இது வந்து ஓகே.
இந்த ஏஜ்னாலும்.
Okay ma'am.
ஆனா மென்டலா ப்ரிப்பேர்டா இருக்கணும், அவ்வளவுதான்.
அந்த கொஸ்டின் oldagehome அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நெறைய அதிகமாயிட்டே இருக்கு எல்லா ஊர்லயும். உங்களோட பார்வையில oldagehome அப்படின்றது வந்து நெசசரியா?
அதாவது இது நல்ல கேள்வி வள்ளி. நிஜமா முந்தி காலத்துல ஓல்டேஜ் ஹோமே வீட்டுல பெரியவங்க இருக்கிறது தான் ஒரு பெரிய ட்ரெஷரா இருந்த ஒரு ஏஜ் இருக்கு. அவங்கதான் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க கையில தான் அந்த ரூலிங் இருக்கும்.
ரெஸ்ட் வேணும்.
முந்தைய ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்த வயசானவங்க யாரும் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க, பேபி சிட்டிங் பண்ணிட்டோ குக் பண்ணிக்கிட்டோ எல்லாம் இருக்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் ம்.
அடுத்த தலைமுறையிட்ட அதை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவங்க உட்கார்ந்து ஆளுமை தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
குழந்தைங்க இப்போ ம்.
இப்போ இருக்கிற குழந்தைங்க பாத்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்ட்ரீம், ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க, எக்ஸ்ட்ரீமா இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க, எக்ஸ்ட்ரீமா எக்ஸ்ட்ரீமா செல்ஃபிஷா இருக்காங்க, எக்ஸ்ட்ரீமா எல்லாமே எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு.
ம். ம். ஆமா. எக்ஸ்ட்ரீமா போர் அடிக்குதுன்றாங்க. எல்லாமே இருந்தாலும் போர் அடிக்குது அப்படின்றாங்க. ஓகே.
விஷயமும் சரி, வேண்டாத விஷயம் எல்லாத்துலயுமே அவங்க எக்ஸ்ட்ரீமா இருக்காங்க.
கண்டிப்பா.
ரீடிங்ன்றது வீட்டு சாப்பாடு, technology யில படிக்கிறதுன்றது ஹோட்டல் சாப்பாடு, ஜங்க் ஃபுட்.
ஓகே.
எது வேணாலும் சாப்பிடலாம், அதை எப்படி சாப்பிடுறதுன்னு இல்லையா?
ஆ, ஆ.
ஆனா வந்து வீட்டு சாப்பாடுன்றது ரொம்ப ஹெல்த்தியானது, லாங் லாஸ்டிங்கா நல்லா இருக்கும் எப்பவுமே. ஒன்ஸ் இன் அ வே ஹோட்டல் சாப்பாடு ஓகே.
ஓகே.
இதுதான் டிஃபரன்ஸ்.